நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அம்மா, அம்மா. என்ன சுவாமி, எந்திரிச்சிட்டியா? காஃபி எடுத்துட்டு வரவா? அம்மா, காஃபி எல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கே கொஞ்சம் வா. ம், என்னம்மா, ஏன் அப்படி பார்க்குற? இல்லடி, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா எத்தனை சத்தம் வச்சாலும் எந்திரிக்கவே மாட்டேன். இன்னைக்கு என்ன ஆச்சரியம், மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்து இங்கே நிற்கிற, அதுவும் கிளம்பி இருக்கிற. அம்மா. இல்லடி, அதானே உண்மை. எப்போவுமே எந்திரிக்க மாட்டேல சீக்கிரம், இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிருக்கியே, அதான் என்னன்னு கேட்டேன். அம்மா, ரொம்ப பண்ணாதம்மா, நான் எப்போவுமே சீக்கிரம் எந்திரிச்சதே இல்லையா? இல்லடி, காரணம் இல்லாமல் சீக்கிரம் எந்திரிக்க மாட்டியே, அதான் என்னன்னு கேட்டேன். சரி சரி, கோவப்படாத, என்னன்னு சொல்லு, எதுக்கு சீக்கிரமே கிளம்பியிருக்க? இன்னைக்கு சோனிக்கு பர்த்டேமா. சத்யா, அவள் தம்பி தங்கச்சி எல்லாருமா சேர்ந்து அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்களாம். என்னையும் வர சொல்லியிருந்தாங்க, அதான் கிளம்பியிருக்கேன். எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ், நல்லா இருக்கா? அட ஆமாம் சோமி, முதலே சத்யா வந்து அவன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். என்னையும் வர சொன்னா கேக் வெட்டணும்னு சொல்லி. சரி நீ போ, நான் பின்னாடியே வாரேன். அது சரிம்மா, என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுமா. தொம்மை குத்தடி மாதிரி இருக்கு. உனக்கிட்ட போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். சரி சரி, கோவப்படாத, உண்மையுமே அழகாக இருக்குது. போ, பின்னாடியே நானும் வரேன். ம் சரிம்மா. அப்பா ஃபோன் பண்ணால் நான் அங்கே போயிட்டேன்னு சொல்லு, வந்து பேசுகிறேன்னு சொல்லு. நீயும் சீக்கிரம் வந்துடு, சரியா? ம் சரி சரி. என்ன ஒத்தையாவா போகிற? இல்லைம்மா, காலையிலே உன் ஃபோன்லேருந்து கார்த்தியாவுக்கு ஃபோன் பண்ணேன், அவளே கூப்பிட்டேன், அவளும் வரேன்னு சொன்னா. நாங்கள் ரெண்டு தான் ஒன்றா போகிறோம். சரி சரி, பார்த்து பத்திரமா போ, நான் வரேன் பின்னாடியே. ம் சரிம்மா, போட்டா? ம் சரி சரி, போ. என்ன காலையிலே சௌமி ஃபோன் பண்ணி சீக்கிரம் வாடி ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் இன்னும் காணும். பிரதீப் அண்ணனை தான் பார்க்க போவா போல. அப்போ கூடவே சிவாவும் வருவான். இந்த ட்ரெஸ்ஸில் என்னைய பார்த்தா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னடி காரு, ஏதோ தனியாக பேசிக்கிட்டு இருக்க போல இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சீக்கிரம் கிளம்பி வர சொன்னல, எதுக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சீக்கிரமே வந்துட்டியாடி? இல்லடி, இப்போ தான் வந்தேன், நீயும் வந்துட்ட. எதுக்கு சீக்கிரமாக கிளம்பி வர சொன்ன? இன்னைக்கு சோனிக்கு பர்த்டேடி, அவங்க ஃபேமிலி எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. என்னை அழைச்சிருந்தாங்க, கூடவே உன்னையும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. அதுக்காக தான் உனக்கு கால் பண்ணேன் காலையிலே. ஓ, சோனிக்கு பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்களா? ஏன் உங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்களா? மற்றவங்களாம் பண்ண மாட்டாங்களா? ஏய், நான் அப்படி சொல்லலடி, அவளுக்கும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்களா? இது நாள் வரையும் நம்மள்ட்ட அவள் சொன்னதே கிடையாதுல்ல பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு. ஆமாம், யாரும் இன்ன வரையும் செலிப்ரேட் பண்ணது கிடையாது. அதனால தான் அவள் தம்பி தங்கச்சி எல்லாருமா சேர்ந்து அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு செலிப்ரேட் பண்ணுறாங்களாம். ஓ அப்படியா? போய் போய் உன்னையும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன் பாரு, என்ன சொல்லணும். ஏய், மூஞ்சி ஏன்டி இன்னும் அப்படியே வச்சிருக்க? தெரியாமல் தானே கேட்டேன், சாரி, ஓகேவா? என்கிட்ட கேட்ட மாதிரி அவள்கிட்டையும் போய் கேட்டுக்கிட்டு இருக்காதடி, பாவம் அவள், இன்னைக்கு அவளுக்கு பர்த்டே, மனசு கஷ்டப்படுவா, சரியா? ஏய், அது கூடவாடி எனக்கு தெரியாது, நான் அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேன். சரி, பிரதீப் அண்ணா வருவாங்களா இன்னைக்கு?
பாருடா, அண்ணனை பற்றி பேசினாதான் இந்த மூஞ்சில சிரிப்பு வரும் போல இருக்கு. இல்லைன்னா சிரிக்கவே மாட்டேன்.
சி போடி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி வா போகலாம்.
ஏய், நான் கேட்டதுக்கு என்ன நீ பதிலே சொல்லாமல் போகிற? பிரதீப் அண்ணன் வருவாங்களா மாட்டாங்களா?
ஏய், அவங்க ஏன்டி இங்கே வர போகிறாங்க? அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு இன்னைக்கு சோனிக்கு பர்த்டேனே தெரியாது.
என்னடி சொல்கிற? எனக்கு சோனிக்கு பர்த்டேனா அந்த அண்ணனுக்கு தெரியாதா?
இல்லடி, அவளுக்கு பர்த்டேன்னு எனக்கு நேற்று ஈவினிங் தான் தெரியும். அவள் தம்பி தங்கச்சி எல்லாரும் தான் சொன்னாங்க.
சே, பிரதீப் அண்ணன் வந்தால் கூடவே சிவாவும் வருவான் பார்க்கலான்னு நினச்சேன்.
ஏய், என்னாச்சுடி?
இல்லடி, பிரதீப் அண்ணாவுக்கு சோனி பர்த்டே தெரியும், ஸோ பர்த்டேவுக்கு வருவாங்கன்னு நினச்சேன்.
இல்லடி, அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவங்களும் சிவா அண்ணனும் வந்திருப்பாங்க.
அதான் உனக்கு ஈவினிங்கே தெரியும்னு சொன்னல்லடி, அப்போ நீ பிரதீப் அண்ணாவுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
என்னது, அவங்களுக்கு கால் பண்ணுறதா? ஐயையோ, வேண்டவே வேண்டாம். எங்கள் அம்மாவுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு என்னை கொன்றுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க நம்பர் என்கிட்ட இல்லை.
என்னடி சொல்கிற? லவ்வர் நம்பர் கூடவா இல்லாமல் இருக்க?
ஏய் லூசு, நாங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சே 1 வீக் தாண்டி ஆகுது. அதுக்குள்ளேயுமா நம்பர்லாம் கேட்க முடியும்?
அடி போடி பைத்தியம், எல்லாரும் ஃபோனே வாங்கி கேட்குறாங்க, நீ ஃபோன் நம்பர் கேட்குறதுக்கு இவ்வளோ அழுகுற.
இல்லடி, இப்போ தானே பேச ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறமாட்டி பேசிக்கலாம் ஃபோன்லலாம்.
அப்புறம் உன் விருப்பம்டி. சரி வா போகலாம்.
ம் சரிடி, வா போகலாம்.
என்னடா நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு எங்கே போகிறீங்கன்னு கூட கேட்காம கூடவே வந்துட்டேன். நீங்கள் என்னடா இந்த ஊரில் வந்து நிற்கிறீங்க? ஏன்டா என்னாச்சுடாப்பா உனக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஆமாம், இந்த ஊரில் யாரோ உனக்கு தெரியும், நீ எதுக்கு இங்கே வந்த? எங்கள் தாய் மாமா வீடு இங்கே தான்டா இருக்குது. கார்த்திக் சித்தி வீடு தான் எனக்கு தாய் மாமா வீடு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே வருவோம், ஒன்றாவே போவோம். இன்றைக்கி காலையிலேயே மாமா ஃபோன் பண்ணி வீட்டில் ஒரு விசேஷம் வந்துட்டு போங்க அப்படின்னாராம். அம்மாவால் போக முடியாது, அதனால் என்னை போயிட்டு வர சொன்னாங்க. சரி சண்டே தானே வீட்டில் ஃப்ரீயாக இருப்போம்னு நானும் கார்த்தியும் வந்தோம். ஓ அப்படியா, அப்போ ஓகே ஓகே. டேய் நீ ஏன்டா இப்போ இப்படி பல்ல காட்டுற? இவன் வேற பஞ்சர் கடையில் வண்டியை விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் இன்னும் ஆளே காணோம். டேய் நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், ஷாக் ஆகாமல் கேளு. டேய் ஃபஸ்ட்டு என்னன்னு நீ சொல்லுடா. டேய் மச்சான், நான் லவ் பண்ணுற பொண்ணும் இந்த ஊர் தான்டா. டேய் என்னடா சொல்கிற, நீ லவ் பண்ணுறியா? அதுவும் இந்த ஊர் பொண்ணையா? ஆமாண்டா மச்சான், இந்த ஊர் பொண்ணை தான் லவ் பண்ணுறேன். அந்த பொண்ணு எம்கே காலேஜில் படிக்குது. நீயும் சிவாவும் எங்களை கழட்டி விட்டு கழட்டி விட்டு போகும்போதே நாங்கள் நினச்சோண்டா இப்படி தான் ஏதாவது நடக்கும்னு. டேய் மச்சான், இனிமேல் நீயும் கார்த்தியும் தாண்டா என் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணணும். கையேறா நாயே, என்னைய வந்து என்ன வேலைடா பார்க்க சொல்கிற? என்னடா ஒரு ஃப்ரெண்டுக்காக இதை கூட பண்ண மாட்டியா? ஃப்ரெண்டுக்காக உயிரை கூட கேளுடா தர்றேன். இதெல்லாம் வேணாண்டா, எங்கள் மாமா ஊருடா, என்னை கொன்றுவாருடா. அதெல்லாம் எனக்கு தெரியாது மச்சான், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுற.
என்னடி சொல்கிற? அப்போ உண்மையுமே நேற்று நீங்கள் மனோரா போனீங்களா?
ஆமாடி, உண்மையுமே நாங்கள் மனோரா தான் போனோம்.
நீங்கள் எல்லாரும் என்கிட்ட சும்மா தான் பொய் சொல்கிறீங்கன்னு நினச்சேன்டி.
ஏய், நாங்கள் ஏன்டி உன்கிட்ட போய் சொல்லணும்? உண்மையாகவே நாங்கள் நேற்று மனோரா தான் போனோம்.
அப்போ இவளுக நம்மளை மட்டும் தனியாக விட்டுட்டு மனோரா போயிட்டு வந்திருக்காளுக, பார்த்துக்கிறேன். என்னைய மட்டும் தனியாக விட்டுட்டாடி மனோரா போகிறீங்க, நல்லா மாட்டினடி சோமி என்னைக்கு நீ. என்னடி சோமி, பிரதீப் அண்ணாவுக்கு சோனி பர்த்டே தெரியாதுன்னு சொன்னேன், இங்கே வந்து நிற்கிறாங்க.
என்னடி சொல்கிற, அவங்க இங்கே வந்திருக்காங்களா?
ஆமாண்டி, அங்கே பாரு.
எங்க இன்னும் யாரையும் காணோம். கேக்க பார்க்க பார்க்க வேற ஆசையா இருக்கு. இவங்க வேற யாரையும் காணோம். எப்படா வெட்டுவாங்கன்னு இருக்கேன், யாரையுமே வர காணுமே. சரி, எல்லாரும் வர்ற வரையும் கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
டேய் சுபினு, சௌமியா தாச்சி.
என்னது, சௌமியா தாச்சி வந்துட்டாங்களா? எங்க எங்க எங்க?
டேய் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறியா? அவங்க இன்னும் வரல. அவங்க வந்துட்டாங்களான்னு உன்னிட்ட தான் நான் கேட்கலான்னு வந்தேன்.
அப்ப இன்னும் அத்தாச்சி வரலையா?
ஐயோடா, ரொம்ப தான். வருவாங்க வருவாங்க, வெயிட் பண்ணு.
அத்தாச்சி கண்டிப்பா வருவாங்கல்ல?
வேண்டாம், நான் கொலகாரி ஆயிடுவேன். அமைதியாக இருந்துக்க.
சரி சரி, அந்த டாபிக்கை விடு. அக்கா கிளம்பிடுச்சா என்னன்னு போய் பார்ப்போம்.
அப்போ அக்கா இன்னும் இங்கே கிளம்பி வரலையா?
இல்ல சோஃபி, இங்க இன்னும் யாருமே வரல. பெரியம்மா எங்க?
பெரியம்மாவும் அம்மாவும் கிச்சனில் இருக்காங்க. சரி, நான் போய் அக்காவை பார்க்குறேன்.
ம் சரி போ. அப்ப நம்ம ஆள் இன்னைக்கு கண்டிப்பா வரும். ஆ ஜாலி ஜாலி, நம்ம ஆளை நம்ம பார்க்கலாம்.
சுபினே, என்ன நீ மட்டும் உட்காந்துருக்க?
ஆமாக்கா, முதல்ல இருந்து நான் மட்டும்தான் உட்காந்துருக்கேன். சோபி வந்தா அப்புறம் அக்காவை பார்க்குறேன்னு போயிட்டா. பெரியம்மாவும் அம்மாவும் கிச்சன்ல இருக்காங்க.
ஓ அப்படியா? நானும் பூமாரியை கூப்பிட்டு வரலான்னு தான் போனேன். ஆனால் அவள் வீட்டில் இல்லை, தோட்டத்துக்கு போயிருக்காளாம். வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னாங்க.
அப்ப சரிக்கா, உட்காரு, எல்லாரும் வர வரையும் வெயிட் பண்ணலாம்.
இல்லை சுமீனே, நான் போய் சோனி என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வரேன்.
ம் சரிக்கா, அப்ப நான் இங்க வெயிட் பண்றேன்.
ஏய், நீ ஃப்ரீயாக இருக்கிற நேரத்துக்கு அங்கே கால்கிட்ட பலூன்ஸ் போடுறதுக்கு அதை ஊதி வைக்கலாம்ல?
அக்கா, அதெல்லாம் நான் ஊதி வச்சுட்டேன், தனியாக எடுத்து வச்சிருக்கேன், அப்புறமாட்டி எடுத்து போடுவோம்.
சூப்பர் சுபீனே, ஓகே ஓகே, நீ இங்கே இரு, நான் போய் அக்கா என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிக்கா, போய் பார்த்துட்டு வா. அக்கா.
என்ன சுபீனு?
சௌமியா தாச்சி வீடு ரொம்ப தூரமாக்கா?
ஏன் சுபீனு, பக்கம் தான். ஏன்?
இல்ல, இன்னும் அவங்க வரலையே, அதான் கேட்டேன்.
வருவாங்க சுபீனு, அதுக்காக விடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க.
சரிக்கா சரிக்கா, நீ போ, போய் சோனியாக்கா என்ன பண்ணுதுன்னு பாரு போ.
சரி சுபீனு, நான் போய் சோனி என்ன பண்ணுறான்னு பார்க்குறேன். நீ வர்றவங்களெல்லாம் இங்கேயே வெயிட் பண்ண சொல்லு, ஓகேவா?
ம் சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீ போ. ஊதுன பலூன்லாம் இல்லை, இப்போவே இங்கே வச்சிடலாமா? வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அப்புறமாட்டி வச்சுக்கலாம், ஆளுங்கெல்லாம் வரட்டும்.
அட, நான் வரதுக்கு ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சு போல இருக்கே. எல்லாம் என் மாமியாரால வந்தது. எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கா. எங்கேயாவது கிளம்ப விட்றாளாவ?
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி இன்னும் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கவே இல்லை.
ஓ அப்படியா? இன்னும் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கவே இல்லையா? நீ யாரு இவ்வளோ குட்டி உண்டா இருக்கிற?
உங்க முன்னாடி யார் இருந்தாலும் உங்களுக்கு குட்டியாக தான் தெரியும்.
என்னப்பா எதுவுமே பேச மாட்ற?
நான் சோனியாக்காவோட சித்தி பையன்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.